முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தை ஒரு திறமையான அரசர் ஆட்சி செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தார். இப்படி அந்த அரசர் ஊரை சுற்றி பார்க்கறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கும்போது முகம் வாடி மரத்தடியில் அமர்ந்திருந்த ஒரு வயதான முதியவரை பார்த்தாரு. ஐயா, ஏன் ஐயா முகம் வாடி இருக்குது, ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னு அந்த முதியவர்கிட்ட இந்த ராஜா கேட்டார். அதுக்கு அந்த முதியவர், ஐயா, நான் சாப்பிட்டு இரண்டு நாட்கள் ஆகிவிட்டது, பசியால் வாடியுள்ளேன் என்று ராஜாவிடம் முதியவர் கூறினார். அப்படியா, ஏன் என் காவலாளிகள் உங்களுக்கு உதவி செய்யவில்லையா என்று கூறி அவரிடம் இருந்த சில பொற்காசுகளை அந்த முதியவரிடம் கொடுத்தார் ராஜா. அதற்கு அந்த முதியவர், நன்றி ராஜா என்று கூறிவிட்டு அவர்கள் எனக்கு உதவி செய்யவில்லை என்றும் கூறினார். அரசவைக்கு வந்த ராஜாவுக்கு ஒரே யோசனை. மக்களுக்கு உதவி செய்வதற்காக இரண்டு காவலாளிகளை நியமித்திருந்தார் ராஜா. ராஜா சேனாதிபதியை அழைத்து, சேனாதிபதியாரே, நாம் இரு காவலர்களை மக்களுக்கு உதவி செய்வதற்காக நியமித்திருந்தோமே, என்ன ஆயிற்று? ஆம் அரசே, இருவரும் சரியாக பணிபுரிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்று சேனாதிபதி அரசரிடம் கூறினார். இருந்தாலும் அரசர் காவலாளிகளை கூப்பிட்டு விசாரித்தார். காவலாளிகளே, இருவரும் சரியாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறீர்களா என்று ராஜா அவர்களிடம் கேட்டதற்கு, நாங்கள் சரியாகத்தான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறோம் என்று மகாராஜாவிடம் கூறினார்கள். இப்படி அடுத்த நாள் பொழுதும் அழகாக விடிந்தது. ராஜா சேனாதிபதியாரை சந்திக்க வர கூறியிருந்தார். சேனாதிபதியாரும் அங்கே வந்தார். அரசரே, என்னை அழைத்ததில் மகிழ்ச்சி. ஏன், ஏதாவது ரகசியம் உள்ளதா என்று சேனாதிபதியார் அவரிடம் கேட்டார். அதற்கு அரசர், வாருங்கள் சேனாதிபதியாரே, நம் நாட்டில் மக்கள் அனைவரும் பசியினால் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நம் நாட்டு மக்களை காவலாளிகளால் பார்த்துக்கொள்ள சொல்லி கூறியிருந்தோம். ஆனால் அவர்கள் பார்த்து கொள்ளவில்லை. சரிதான் அரசே, மக்கள் அனைவரும் கவலையில்தான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நம் கஜானாவில் உள்ள பொற்காசுகளும் குறைந்து கொண்டே வருகின்றன அரசே. நம் கஜானாவில் பொற்காசுகளும் குறைந்த வண்ணமே இருக்கின்றன. ஆனால் மக்கள் யாரும் பயன்பெறவில்லை. எனக்கு அந்த காவலாளிகள் மீது சந்தேகம் உள்ளது சேனாதிபதியாரே. என்ன செய்வது? உங்களிடம் யோசனை ஏதாவது இருந்தால் கூறுங்கள். அதற்கு சேனாதிபதி, காவலாளிகள் இருவரையும் கூப்பிட்டு விசாரித்து விடலாமா அரசரே என்று அவரிடம் கேட்டார். இதைவிட எனக்கு வேறு எந்த யோசனையும் தோன்றவில்லை அரசரே. நான் வயதானவர் போல் வேடமணிந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்திருக்கிறேன் சேனாதிபதியாரே. அப்பொழுது யார் நல்லவர் என்று தெரிந்துவிடும் என்று அரசர் கூறினார். அது மட்டுமல்லாமல் சேனாதிபதிக்கு அரசர் இன்னொரு கடமையையும் கொடுத்தார். அது, நீங்கள் காவலாளிகள் இல்லாத போது நம் கஜானா அறையினுள் நுழைந்து பொற்காசுகள் மீது வாசனை பவுடரை தூவிவிடுங்கள் என்று கூறினார் அரசர். இப்படி அடுத்த நாள் மகாராஜா முதியவர் போல் வேடமணிந்து மரத்தடியில் அமர்ந்திருந்தார். காவலாளியும் அங்கு வந்தார். வயதான முதியவர் போல் வேடமணிந்திருந்த அரசர் அந்த காவலாளியினிடம் உதவி கேட்டார். ஐயா, உதவி பண்ணுங்க ஐயா என்று கேட்டதற்கு, நான் ஏன் உங்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இங்கிருந்து செல்லுங்கள் என்று அரசர் என்று தெரியாமல் கடுமையாக கூறினார் காவலாளி. அரசரும் தான் யார் என்று காட்டிக்கொள்ளாமல் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அந்த காவலாளியும் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். அரசர் கூறியதைப் போல் கஜானா அறையில் யாரும் இல்லாத சமயம் பார்த்து உள்ளே நுழைந்து வாசனை தூளை தூவிவிட்டு சென்று விட்டார் சேனாதிபதி. அதன் பிறகு உள்ளே நுழைந்த காவலாளிக்கு வாசனை தூள் தூவப்பட்டது தெரியாமல் அங்கிருந்து பொற்காசுகளை எடுத்துச் சென்று விட்டான். அவன் கஜானாவில் உள்ள அனைத்து நகைகளையும் எடுத்துச் சென்று கிராமத்தில் உள்ள அவனது சிறிய வீட்டில் ஒரு அறைக்குள் அடைத்து வைத்திருந்தான். இப்படி நாளாக நாளாக அதிகமாக கூடிக்கொண்டே இருந்தது பொற்காசுகள். மக்களுக்கும் உதவி செய்யாமல் அவன் பொற்காசுகளை எடுத்து அவன் வீட்டின் ஒரு அறைக்குள் அடைத்து வைத்திருந்தான். இப்படி நாளாக நாளாக கஜானாவிலும் நகைகளும் பொற்காசுகளும் குறைந்து கொண்டே வந்து கொண்டிருந்தன. அவன் எடுத்துச் சென்ற பொற்காசுகளில் வாசனை தூள் தூவியுள்ளதும் தெரியாமல் எடுத்துச் சென்று கொண்டிருந்தான். நன்கு அறிந்த ராஜா அங்கு வந்தார். சேனாதிபதியும் அங்கு வந்தார். இருவரும் இணைந்து கைகளை நுகர்ந்து பார்த்தனர். இதில் ஒரு காவலாளி மாட்டிக்கொண்டான். அப்படி மாட்டிக்கொண்ட காவலாளி, நான் திருடன் இல்லை, என்னை எப்படி திருடன் என்று கூறுகிறீர்கள் அரசே என்று அரசரிடம் கேட்டான். அதற்கு உடனே அரசர், நீ திருடன் இல்லை என்றால் நீ உன் வீட்டிற்கு எங்களை அழைத்துச் செல் என்று உடனே ஆணையிட்டார். அப்படி வீட்டிற்கு அழைத்துச் சென்ற காவலாளி கையும் களவுமாக மாட்டிக்கொண்டான். மாட்டிக்கொண்ட காவலாளியை சேனாதிபதியும் அரசரும் இணைந்து சிறையில் அடைத்தனர். இப்படி திறமை வாய்ந்த அரசர் சேனாதிபதியிடம் வாசனை தூளை தூவிவிடச் சொல்லும் பொழுதே மற்றொரு விஷயத்தையும் கூறினார். காவலாளிகள் மீது ஒரு கண் வைத்துக் கொள்ளுங்கள், அவர்களை பின்பற்றுங்கள் என்று கூறியிருந்தார் அரசர். அரசரின் சொல்லை கேட்ட சேனாதிபதியால் ஒருவன் மாட்டிக்கொண்டான், ஒருவன் உதவி செய்து கொண்டிருந்தான்.
இந்த கதையின் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், திருடக்கூடாது, மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். நன்றி குழந்தைகளே.